சூது சூழ்ச்சி, ஒரே நேரத்தில் ரெண்டு அணியிலும் பேசிக்கொண்டே இருக்கிற ராஜதந்திரம். thirumavalavan பாமகவோடும் சேர மாட்டோம், பாஜகவோடும் சேர மாட்டோம், அந்த கட்சிகள் இடம்பெறுகிற கூட்டணியில் சேர மாட்டோம். இதனால் என்ன பாதிப்பு வந்தாலும் I don't care, அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனக்கு இதெல்லாம் முக்கியம், பதவிதான் முக்கியம் சொன்னா இப்படி எல்லாம் பேச முடியுமா? பேசுவார்களா யாராவது? இப்ப புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் நண்பர் விஜய் அவர்கள் கூட புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரும்படி அழைப்பு விடுத்த போது விகடன் இதழின் சார்பில் அது ஒரு தவறான யூகத்தை கொடுத்து விடக்கூடாது, நாம் இருக்கிற அணி தொடர வேண்டும், அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது, அதன் மூலம் நாம் இருக்கிற அணி பலவீனப்பட்டால் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக அரசியல் சூழல் மாறிவிடும் என்பதையெல்லாம் யூகித்து அந்த விழாவையே புறக்கணித்தவர் thirumavalavan. அவர் கூட சொன்னார், அண்ணன் நம்மகிட்ட வரல, ஆனாலும் அவர் மனசு நம்மோட இருக்கும். நான் நினைச்சிருந்தா இல்ல எங்களுக்கு விஜயோட போறது கூட கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கதவையும் நான் மூடினேன். அதுதான் thirumavalavan.